Thee Paravattum நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. கடந்த ஒரே ஒரு வாரத்தில் மட்டும் நம்முடைய Thee Paravattum சேனல் சுமார் இரண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையை நம்ம எட்டியிருக்கிறோம். அதற்காக நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் நம்முடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தொடர்ச்சியாக பயணிப்பதற்கும் தொடர்ச்சியாக இது போன்ற கருத்துக்களை நாம் பதிவு செய்வதற்கும் உங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எப்போதும் நமக்கு தேவை. எனவே தோழர்கள் அனைவரும் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் என அனைவருக்கும் நம்முடைய சேனலை பற்றி எடுத்துச் சொல்லி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்போது நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தை பற்றி நம்ம பேசுகிற போது சில விஷயங்களை தவிர்த்து விட்டு நம்மால் கடந்து போய்விட முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரும்பான்மையோடு நம்ம ஜெயிச்சு, அசுர பலத்தோட ஜெயிச்சு இந்தியாவினுடைய கான்ஸ்டியூஷனையே மாற்றிடுவோம், ஒட்டுமொத்த ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவையும் நம்ம நடைமுறைப்படுத்திடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பாசிச பாஜக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அடி ஏற்பட்டிருக்கிறது. அவர்களால் நினைத்த அளவிற்கு பெரும்பான்மையை பெற முடியவில்லை. அவர்கள் இப்போது கூட்டணி கட்சியினுடைய தயவில் தான் இப்போது ஆட்சியை நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி தமிழகத்தில் மட்டும் குறிப்பாக சொல்லப்போனால் நாற்பதற்கு நாற்பது என்கிற இலக்கை பிடித்து இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. மாநிலங்களினுடைய குரல் வலையை நினைக்கிற போதெல்லாம் நெருக்கி பிடித்து விடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பாஜகவிற்கு எதிராக நம்முடைய கருத்துக்களையும், மக்களுக்கு எதிராக பாஜக அரசு ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு வருகிற போதெல்லாம் அதற்கு எதிராக எதிர்த்து குரல் கொடுக்கிற இடத்தில் இன்றைக்கு நம்முடைய இந்தியா கூட்டணியினர் இருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை இந்த இடத்தில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் பாசிச பாஜக அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற திட்டத்தை நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்கிறாங்க. ஒருவேளை இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அது ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கும் பேக் ஃபயராக போய்விடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒட்டுமொத்த மாநிலங்களினுடைய குரல் வலியை பிடித்து நெருக்குகிற ஒன்றாக இருக்கும். ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சி அப்படிங்கிறது அஞ்சு வருஷம். ஆனால் இதை எப்போது வேண்டுமானால் எலெக்ஷன் கமிஷன் நினைக்கும் போதோ இல்லை ஜனாதிபதி நினைக்கும் போதோ மாற்ற முடியும் அப்படிங்கிற நிலையில இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு எதிரானது, இது மாநில சுயாட்சிக்கு எதிரானது.
பொதுவாகவே தமிழ்நாடு காலம் காலமாக மாநில சுயாட்சிங்கிற விஷயத்தை பற்றி தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே வரும். அது அண்ணா காலத்தில் தொடங்கி அண்ணா, கலைஞர், அதற்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர்னு தொடர்ச்சியாக இந்த மாநில சுயாட்சிக்கு ஆதரவாக குரலை நாம் எப்போதும் பதிவு செய்து கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் மாநில சுயாட்சி அப்படின்னா என்ன, ஏன் மாநில சுயாட்சி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிற ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரியான மாநிலங்களுக்கு எதிராக இவர்கள் கொண்டு வருகிற திட்டங்களை எல்லாம் எப்படி நாம் எதிர்ப்பது அப்படிங்கிறத பற்றியும், மாநில சுயாட்சியால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படிங்கிறத பற்றியும் நாம் மாநில சுயாட்சியை பற்றி முழுமையாக இனி வரக்கூடிய காணொலிகளை பேச போறோம். இந்தியாவிலேயே ஒரு மிகச்சிறந்த முதல்வராக இருந்த நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக ஒரு கும்பல் அவதூறுகளை பரப்பிய வண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்புன்னு எல்லா துறைகளிலும் ஒரு முன்னோடியான மாநிலமாக இருக்குதுன்னு சொன்னா அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாட்டிற்கு கலைஞர் என்ன செய்தார் அப்படின்னு ஒரு வன்மத்தோட ஒரு சில கூட்டம் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே இருக்கிறது. வேறு விதமான டேட்டாவுமே இல்லாம வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசக்கூடிய பாசிச கும்பலுக்கு எதிராக ஒட்டுமொத்த டேட்டாவையும் கையில வச்சுக்கிட்டு நம்ம ஏன் பேசக்கூடாதுங்கிற கேள்வி இந்த இடத்துல எழுது. எனவே தொடர்ச்சியாக என்ன செய்தார் கலைஞர் அப்படிங்கிற தலைப்புல கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை பற்றியும் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த மாற்றங்களை பற்றியும் தொடர்ச்சியாக இனி நாம் பேசவிருக்கிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலிகளுக்கு உங்களுடைய ஆதரவுகளை நீங்கள் தர வேண்டும். எப்போதும் Thee Paravattum சேனலோடு இணைந்திருங்கள். Thee Paravattum. நன்றி.